அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பற்றிய 10 வரிகள். வாங்க பார்க்கலாம். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவர் ஆவார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவர் ஆவார். செகண்ட் பாயிண்ட், பாரதியார் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் 11, 12, 1882ஆம் ஆண்டு பிறந்தார். பாரதியார் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் 11, 12, 1882ஆம் ஆண்டு பிறந்தார். தேர்ட் பாயிண்ட், இவரது தந்தை பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் பெயர் லக்குமி அம்மாள் ஆவார். இவரது தந்தை பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் பெயர் லக்குமி அம்மாள் ஆவார். ஃபோர்த் பாயிண்ட், இவருக்கு 11 வயது இருக்கும்போது இவரது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். இவருக்கு 11 வயது இருக்கும்போது இவரது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். ஃபிஃப்த் பாயிண்ட், சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் சுதந்திர கனலாய் மக்களை விருக்கொள்ளச் செய்தது. சுதந்திர போரில் பாரதியின் பாடல்கள் சுதந்திர கனலாய் மக்களை விருக்கொள்ளச் செய்தது. சிக்ஸ்த் பாயிண்ட், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் தீண்டாமையை அறவே வெறுத்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் தீண்டாமையை அறவே வெறுத்தார். செவன்த் பாயிண்ட், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பெற்றன. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பெற்றன. பாரதியார் தேசிய கவிஞர், மகாகவி மானுடம், படவந்த மகாகவி உள்ளிட்ட பல பெயர்களால் போற்றப்படுகிறார். பாரதியார் தேசிய கவிஞர், மகாகவி மானுடம், பாடவந்த மகாகவி உள்ளிட்ட பல பெயர்களால் போற்றப்படுகிறார்.
தேசிய கவிஞர் பாரதியார் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தனது 39வது வயதில் இவ்வுலக வளவில் இருந்து விடுதலை பெற்றார். தேசிய கவிஞர் பாரதியார் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தனது 39வது வயதில் இவ்வுலக உளவில் இருந்து விடுதலை பெற்றார். பாரதியார் மறைந்தாலும் அவரது கவிதைகள் இன்றைக்கும் நமக்கு தேசபக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. மகாகவி பாரதியார் மறைந்தாலும் அவரது கவிதைகள் இன்றைக்கும் நமக்கு தேசபக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. இதுவே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றிய 10 எளிமையான வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing. And for more videos, click a bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.